அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தோம்னா அவசரமாக எப்படி ஒரு one pot meal செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னால் நாங்கள் அவசரமாக வெளியில் போயிட்டு வந்து வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தாக்க ஃப்ரிட்ஜில் சின்னதாக ஒரு கேரட்டு, 2 பீன்ஸ் கிடந்தது, அரை தக்காளி இருந்தது, ஒரு அரை டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டோம். மசாலா பொருட்கள் தாளிக்கிறதுக்கு நான் வீடியோவில் காட்டிருக்கப்படி எடுத்திருக்கேன். இதில் குக்கரை வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். தாளிக்க எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்களை போட்டு தாளிச்சிக்கிட்டேன். தாளிச்சிக்கிட்டு அதுலேயே வந்து ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காகவும் அப்புறம் நறுக்கி வச்ச காய்கறிகள், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துட்ருக்கேன். இதில் அதிகமாக நெய் சேர்க்க விருப்பப்படாதவங்க பாதி அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏதாவது ஒரு குக்கிங் ரிஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கினதும் காய்கறிகளும் ஒரு அரை பதத்துக்கு வெந்த பிறகு நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்துருக்கிறோமோ அந்த டம்ளரில் 1க்கு 2 தண்ணி வந்து ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பை வந்து இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சப்பொடி தேவைப்பட்டதுன்னா சும்மா ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் வந்து உடம்புக்கு நல்லதுன்றதால அது எல்லா சமையல்லையுமே நாங்கள் சேர்த்துப்போம். அதே மாதிரி கரம் மசாலா இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கலாம் நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ தண்ணி கொதித்த பிறகு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வந்தால் போதும். பாருங்கள், வந்த பிறகு ஆவி போன பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கப்படி வரும். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை, நல்லா வெந்து பதமாக இருக்குது. நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு தேவைப்பட்டதுன்னா ஃப்ளேவருக்காக ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் இந்த பதத்தில் சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற தயிர் ஊறுகாய் மட்டுமே சைட் டிஷ்ஷாக வச்சு இதை நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.